ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Ragavi சேனலில் ஆகாச கருடன் கிழங்கு பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆகாச கருடன் கிழங்கு என்பது நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும் அல்லது ஆன்லைன்லேயும் கிடைக்கும். இதை வாங்கி நம் வீட்டு நிலைவாசலில் தொங்க விட்டோம் அப்படின்னா கண் திருஷ்டி நீங்கும், தீய சக்தியை இது விரட்டும், விஷ ஜந்துக்கள் வராது. இந்த கிழங்கு காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை கொண்டு வளரும். கருடன் பறப்பது போன்ற ஒரு அமைப்பு இருக்கும். இந்த ஆகாச கருடன் கிழங்கை வாங்கி வந்து சுத்தமான நீரில் கழுவி அந்த கிழங்கின் மேலே மஞ்சள் பூசி குங்கும பொட்டு வைத்து மஞ்சள் நிற நூல் அல்லது கயிறு கொண்டு கட்டி பூஜை அறையில் வச்சு மனசார இறைவனை வணங்கி தூப தீபம் காட்டிவிட்டு நிலைவாசலில் கட்டி தொங்க விடணும். இந்த கிழங்கை வியாழக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை அல்லது அமாவாசை தினங்களை கட்டி விடலாம். இப்படி கட்டி தொங்க விடும்போது வீட்டிற்கும் நமக்கும் ஏற்படும் கண் திருஷ்டி தோஷங்கள் அந்த மாதிரி இருக்கக்கூடிய தாக்கத்தை போக்கி நமக்கு நன்மையை கொடுக்கும். கெட்ட சக்திகளை எதிர்கொண்டு தன்னை பலியிட்டு நம்ம காக்கக்கூடிய சக்தி இதுக்கு உண்டு. கெட்ட சக்திகளை எதிர்கொள்ளும் போது இந்த கிழங்கு கருகி அழுகிவிடும். உடனே நீங்கள் பயந்துட வேண்டாம். அதை கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திட்டு வேறு ஒரு புதிய கிழங்கு வாங்கின்னு வந்து மேலே சொன்ன மாதிரியே நீங்கள் திரும்பவும் செஞ்சு அதை தொங்க விடுங்க. நல்ல சக்திகள் நம் வீட்டில் இருந்தால் அது வந்து துளிர் விட்டு பச்சை பசேல்னு கொடி போல் நீண்டு வளரும். இதை வச்சு நம்ம வீடு எந்த நிலையில் உள்ளது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த முறை நம் ஆதிகாலம் முதலே இருந்து வருகிறது. நேர்மறை ஆற்றல் அதிகமாகி நம்ம அதை பாதுகாக்கும். தொழில் செய்யும் இடத்திலும் கட்டிவிடலாம். வீட்டு தலைமகன் வாழ்வில் முன்னேற்றத்துக்கான செயல்களை செயல்படுத்த ஆரம்பிப்பதற்கான உத்வேகத்தை இது நிச்சயமாக வழங்கும். அனைத்து விதமான தடைகளும் நீங்கி பலவிதமான முன்னேற்றமும் பலவிதமான மாற்றங்களையும் கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். வீடு நிம்மதியோடையும் அமைதியோடையும் இருக்கிறதுக்கு இதை அனைவரும் செஞ்சு பயனடையுங்கள். நன்றி.